காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில இன்றைய கல்வி பற்றி பெரியவருடைய சிந்தனையை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். பெரியவர் போன நூற்றாண்டிலே வாழ்ந்தவர். போன நூற்றாண்டினுடைய தொடக்கத்திலே தோன்றி போன நூ நூற்றாண்டினுடைய இறுதியிலே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கிலே அமரத்துவம் பெற்றவர். அவர் அமரத்துவம் பெற்று கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆகிவிட்டது. இன்றைய கல்வி அப்படிங்கிற இந்த தலைப்பை ஒட்டி அவர் ஒரு பேசிய பேச்சு இருக்கிறது, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில், அதாவது கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே பேசின பேச்சைத்தான் நான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியிலே பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். ஒரு ஆச்சரியம் என்ன என்று சொன்னால், அறுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே பேசின அந்த பேச்சு அன்றைக்கு பொருந்தியதை விட இன்றைக்கு மிக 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 அதிகம் பொருந்துகிறது. அந்த அளவிற்கு காலம் கடந்த கருத்தாக, காலத்தை வென்ற கருத்தாக, மிகச்சிறந்த கருத்தாக அவருடைய பேச்சு இருந்திருக்கிறது. சரி, அது என்ன? ரொம்ப அழகாக சொல்லுகிறார். இன்று குற்றங்கள் மிக அதிகரித்து விட்டது. அதற்கு படிப்பும் ஒரு பெரிய காரணமாக இருக்கிறது அப்படிங்கிறார். குற்றங்களுக்கும் படிப்புக்கும் என்ன சம்பந்தம்? அடுத்து சொல்றார், எம்ஏ, எம்பிஏ, பிஹெச்டி என்று நிறைய பட்டங்கள். ஒரு மனிதனே கூட இத்தனை பட்டங்களையும் முயற்சி செய்தால் வாங்கிவிட முடியும், வாங்கியவர்கள் இருக்கிறார்கள். ஆக படிப்பு நிறைய, பல்கலைக்கழகங்கள் நிறைய, கல்லூரிகள் நிறைய, பள்ளிகள் நிறைய, மாணவர்கள் நிறைய, எல்லோருமே தங்களுடைய பிள்ளை நன்றாக படித்து மேலே வரணும், வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் என்று இன்றைக்கு பள்ளிக்கு அனுப்புகிறார்கள். அந்த காலத்துல மாடு மேய்க்க அனுப்பி விடுவார்கள். வசதி வாய்ப்பு இல்லை என்று சொல்லி பள்ளிக்கு அனுப்ப மாட்டார்கள். அப்படியே அனுப்பினாலும் சில வகுப்புகளோடு நின்று போய் விடுவார்கள். இப்படியெல்லாம் இருந்தது. அது ஒரு காலம். இப்பொழுது அப்படி அல்ல. நான் பட்ட கஷ்டத்தை என் பிள்ளை படக்கூடாது என்று ஒரு தந்தை நினைத்து ரொம்ப அரும்பாடுபட்டு இன்றைக்கு கல்விக்கு படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வைக்கிறான். எப்போ இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல.
அதனால எல்லோருமே இன்றைக்கு படிக்கிறோம். சரி, இதை எதற்கு சொல்லுகிறேன்னா, இப்படி படிக்கின்ற படிப்பு உள்ள எல்லோரும் படிக்கிற பள்ளிகளும் கல்லூரிகளும் மிகுதியாக இருக்கிற ஒரு நாட்டிலே எப்படி குற்றம் இருக்க முடியும்? குற்றம் குறைகள் இருக்க முடியும்? ஆனா இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? இன்னும் சொல்ல போனால் பெரும் படிப்பு படித்தவர்களே தவறு செய்கிறார்கள். அவர்கள் எப்படி தவறு செய்கிறார்கள் தெரியுமா? மிக நுட்பமாக தவறு செய்கிறார்கள், மிக லாஜிக்காக தவறு செய்கிறார்கள், சட்டத்தை நிறைய ஏமாற்றுகிறார்கள், குறுக்கு வழியில் நிறைய சம்பாதிக்கிறார்கள், பொய்க்கணக்கு எழுதுகிறார்கள், தங்களுடைய மூளையை பயன்படுத்தி வீட்டுக்குள்ளே பணத்தை எங்கெல்லாம் ஒளித்து வைக்க முடியுமோ அங்கெல்லாம் ஒளித்து வைக்கிறார்கள். எந்த இடத்துல பணத்தை நாம் முதலீடு செய்தால் நிறைய லாபம் வரும் என்று பார்த்து பணத்தை பெருக்குவதற்காக எல்லா முயற்சிகளும் செய்கிறார்கள். அவர்கள் படிப்பை பணம் சம்பாதிப்பதற்கும் பணத்தை அதிகரித்துக் கொள்வதற்கும் சௌகரியங்களை பெருக்கிக் கொள்வதற்குமான ஒரு சாதனமாகத்தான் கருதுகிறார்களே ஒழிய, தவறு செய்யக்கூடாது, பாவம் செய்யக்கூடாது, நேர்மையாக இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு விஷயமாக அவர்கள் கருதவில்லை அப்படிங்கிறது தானே உண்மையாக இருக்கிறது அப்படின்னு கேட்கிறார். அப்போ நல்ல எண்ணத்தை, நல்ல நேர்மையை, நல்ல சிந்தனையை, ஒழுக்கத்தை தராத கல்வி என்ன கல்வி? அது தர்ம சிந்தனையை தரவில்லை, கடவுள் நம்பிக்கை ஒழுக்கத்தை வளர்க்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆதிவாசிகள் கிட்ட போறார். ஆதிவாசிகள் சண்டை போட்டுக் கொள்வார்கள், தங்களுக்குள்ளே முட்டி மோதிக்கொள்வார்கள். அவர்களுக்கு கல்வி அறிவு இல்லை, அவர்கள் பள்ளிக்கூடம் பக்கம் மழைக்கு கூட ஒதுங்கினதில்லை. ஆனால் அவர்களுக்கு இவ்வளவு சூதுவாது தெரியாது. அவர்களிடம் ஒரு கோபம், அதனுடைய வேகம் மட்டும் இருக்கும். இன்று மிக திட்டம் போட்டு தவறு செய்கின்றனர். இப்படிப்பட்ட கல்வி நமக்கு வேண்டாம். எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகும் அவ்வை இன்னொன்றும் சொல்லி இருக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கருத்துக்கு வலு சேர்ப்பதற்காக அவ்வை பாட்டி பாடின ஒரு பாட்டை எடுத்து சொல்றார். அது என்ன தெரியுமா? கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரங்கள், சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறிய மாட்டாதவன் நன்மரம். நான் திரும்ப சொல்றேன், கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரங்கள், சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறிய மாட்டாதவன் நன்மரம். அதாவது காட்டுக்குள்ள கொம்பும் கிளையுமா காயும் கனியுமா இருக்கிற மரம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் மரமே இல்லையா. ஒரு சபையில படிக்க முடியாமல் கையிலே ஓலையை வைத்துக் கொண்டு திருதிருன்னு நிக்கிறான் பாருங்க, அவன்தான் மரம். இவனை விட அந்த மரம் எந்த வகையிலும் மேல் இல்லை, இவன் தான் உண்மையில மரம்.
அதாவது எழுத்து அறிவு அற்றவனை, படிக்க தெரியாதவனை மரத்துக்கு ஒப்பிடுகிறாள். பார்த்ருஹரி அப்படிங்கிற ஒரு ஞானி மிருகத்தோடு ஒப்பிடுகிறான். ஏன்னா மிருகத்துக்கு எழுத படிக்க தெரியாது, சொல்லி கொடுத்தாலும் அதுக்கு புரியாது, அதுக்கு மொழியே தெரியாதப்ப அது எங்க போகும்? அப்ப நமக்கு எழுத்தும் எண்ணும் தெரியல அப்படின்னு சொன்னா நாமளும் கிட்டத்தட்ட மிருகம் மாதிரி தான். கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு, வசதி, அதற்கான மூளை, அதற்கான எல்லாம் இருந்தும் நாம வந்து அதை கற்கலை அப்படின்னு சொன்னா அப்ப நாம யார்? நாமளும் மிருகம்தான் அப்படின்னு சொல்லிட்டு கல்வி கற்றும் இப்படி என்றால் ஏன், எதற்காக இந்த நாட்டில் இவ்வளவு குற்றங்கள்? மிக புத்திசாலித்தனமாக திருடுகிறார்கள், புத்திசாலித்தனமாக போய் சொல்லுகிறார்கள், புத்திசாலித்தனமாக தங்களையும் ஏமாற்றுகிறார்கள், சுற்றி இருப்பவர்களையும் ஏமாற்றுகிறார்கள், அரசாங்கத்தையும் ஏமாற்றுகிறார்கள். புத்திசாலித்தனம் என்பது பணம் சம்பாதிப்பதற்கும் அதை பதுக்குவதற்கும் சுய லாபங்களை பெருக்கிக் கொள்ளுவதற்கும் அடுத்தவர்களுக்கு துரோகம் செய்வதற்கும் பயன்படுகிறது. புத்தி உள்ள கல்வியோடு பக்தி உள்ள கல்வியும் தரப்பட வேண்டும். இதைத்தான் திருவள்ளுவரும் சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஔவையை தொட்டு திருவள்ளுவர் கிட்ட வரார். சரி, வள்ளுவர் என்ன சொன்னார்? கற்றதனால் ஆய பயனென் கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். நீ படிச்ச படிப்புக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? வாலறிவன், கடவுள் இருக்கு இல்லையா, நற்றாள் அதாவது இறைவனுடைய அந்த காலடி இருக்கிறதே, அதை நீ தொழவில்லை என்று சொன்னால், தொழ வேண்டும் என்று உனக்கு தோன்றவில்லை என்று சொன்னால் நீ படித்த படிப்பினாலே ஒரு பயனும் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். தெய்வ சம்பந்தம் இல்லாத கல்வியால் பயனே இல்லை என்று வள்ளுவரே கூறிவிட்டார். வள்ளுவர் ஒரு மதத்திற்கு சொந்தமானவர் அல்ல. அதே போல அவருடைய கருத்தும் ஒரு இனத்திற்கோ ஒரு மதத்திற்கோ சொந்தமானதல்ல. உலகத்து உயிர்கள் அத்தனைக்கும் பொதுவானது. அதனாலதான் திருக்குறளை சர்வ மதத்தவர்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். திருக்குறளுடைய கருத்துக்களுக்கு மறுப்பு கருத்தை இதுவரையில் இந்த உலகத்துல யாரும் சொல்லல. எங்காவது யாராவது ஒருத்தர் ஒன்று இரண்டு சொல்லி இருந்தால் அவர்கள் தவறான புரிதலினால் சொன்னவர்கள். அதெல்லாம் நம்ம பொருட்படுத்த தேவையில்லை. மிக அதிகம் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு நூலாகவும் எல்லா மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு நூலாகவும் இருப்பது திருக்குறள். ஐநா சபையில கூட ஒரு குறள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஊர் கடந்து உலகம் கடந்து அந்த கருத்துக்கள் போயிருக்கிறது. அப்படிப்பட்ட கருத்துக்களை உடைய வள்ளுவர் சொல்றார், கற்றதனால் ஆய பயனென் கொல் அப்படின்னு சொன்னா வாலறிவன் நற்றால் தொழாரேனின். இறைவனுடைய திருவடிகளை வணங்க தெரியாதவன் படித்து ஒரு பயனும் இல்லை. இந்த இடத்துல வாலறிவனை ஏன் கடவுள்னு நாம் எடுத்துக்கணும் அப்படின்னு எல்லாம் இந்த இடத்துல குயுக்தியாக கேட்கக்கூடாது.
அப்படியானால் கல்வி அப்படிங்கிறது எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? ஒழுக்கத்தை போதிப்பதாக, நேர்மையை போதிப்பதாக, அறத்தை சொல்லுவதாக, இறை நம்பிக்கையை ஊட்டுவதாக. நமக்கு மேல் ஒரு சக்தி இருக்கிறது, நாம் தவறு செய்தால் நமக்கு தண்டனை நிச்சயம், நாம் பாவம் செய்தால் நமக்கு தண்டனை நிச்சயம் என்கின்ற எச்சரிக்கையை ஊட்டுவதாக, நம்மை நல்வழிப்படுத்துவதாக, நம்மை அமைதிப்படுத்துவதாக, சாந்தப்படுத்துவதாக, சந்தோஷப்படுத்துவதாக, நமக்கு நம்பிக்கை தருவதாக கல்வி இருக்க வேண்டும். அதுதான் நல்ல கல்வி. அறுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் பெரியவர் சொன்னது அன்றைய தினத்தை விட இன்றைக்கு மிக அதிகமாக பொருந்துகிறது இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.